ஓம் சாந்தி.
மிக மிக சுவையாக இருக்குது. நன்றி நன்றி.
வணக்கம். satveega samayal என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் புளி உப்புமா தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறையை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி கல்பனா அவர்கள். இவர் கடந்த 21 ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கடந்த 15 ஆண்டு காலமாக தன்னை இந்த இறை சேவையில் முழுமையாக அர்ப்பணித்துள்ளார். சகோதரி அவர்கள் கடந்த 10 ஆண்டு காலமாக கொடைக்கானல் கிளை நிலையத்தில் பொறுப்பு சகோதரியாக சேவை செய்து வருகிறார். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நீங்க நேயர்களுக்காக என்ன செய்யலாம்னு இருக்கீங்க?
புளி உப்புமா செய்து காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம்.
புளி உப்புமா செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி ஒரு அலாக்கு, பச்சரிசி ஒரு அலாக்கு, தேங்காய் அரை மூடி, புளி ஒரு எலுமிச்சை அளவு, வெல்லம் ஒரு துண்டு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, மிளகாய் வத்தல் 4 நம்பர், கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கடுகு 1 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன்.
இதுக்கு ஒரு ஆளாக்கு வந்து இட்லி ரைஸ் தேவைப்படும். இட்லி அரிசி ஒரு ஆளாக்கு வந்து பச்சரிசி தேவைப்படும். இது ரெண்டும் சம அளவு நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு லெமன் அளவுக்கு புளி தேவைப்படும், கொஞ்சம் ஒரு துண்டு வெல்லம், பெருங்காயம், வத்த மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு. இது நம்ம பச்சரிசி, புழுங்கல் அரிசி இதை ரெண்டையும் நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை நம்ம ஆட்டிடணும். கிரைண்டர்லேயும் மிக்சிலேயும் ஆட்டிக்கலாம். ஆட்டும்போது இந்த தேங்காய், புளி, பெருங்காயம், வத்த மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நம்ம ஆட்டி எடுத்துக்கணும். ஆட்டி ஒரு 3 மணி நேரம் வைக்கணும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரைக்கும் வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல சாஃப்டான உப்புமா கிடைக்கும். நான் இதை ஏற்கனவே ஆட்டி வச்சிருக்கிறேன். நம்ம உடனேவும் இதை செய்யலாம். நான் உடனே செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆட்டி வச்சுட்டோன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதை நம்ம இட்லியாக ஊற்றி எடுத்துட்டு பிறகு நம்ம உப்புமா செஞ்சிடலாம். இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். இட்லி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம்.
இந்த புளி உப்புமாவோட ஸ்பெஷாலிட்டி என்னங்க சிஸ்டர்?
இந்த எப்போவுமே நம்ம சாதாரண உப்புமா சாப்பிட்றோம். இந்த புளி உப்புமா கொஞ்சம் நம்ம புளி சாதம் சாப்பிட்ருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்லாம். இது நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வேகணும் ஃபஸ்ட்டு. வெந்த பிறகு நாம் அதை உதிர்த்துட்டு உப்புமாவாக தாளிக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஸ்டே, இப்போ இட்லி வெந்துடுச்சான்னு நம்ம பார்த்துடலாம். இட்லி வெந்துடுச்சு. ஸ்டே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி எடுத்துடலாம். இப்போ இந்த இட்லியை நம்ம ஆற வைக்கணும் ஸ்டே. கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அதை பவுடர் பண்ணிக்கலாம்.
சிஸ்டர், பொதுவாக இப்போ நம்ம நல்லா ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு தான் சாப்பிட்றோம். இப்போ பாருங்க, நீங்கள் இப்போ ஒரு புளி உப்புமா செய்கிறீங்க. இப்போ இந்த புளியில் கூட புரதச்சத்து களிமச்சத்துலாம் இருக்குது. இப்போ நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு மட்டும் நல்ல வாழ்க்கைக்கு பொருந்துமா சிஸ்டர்?
உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை சிஸ்டர், நல்ல வாழ்க்கைக்கு, சந்தோஷமான வாழ்க்கைக்கு மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம உடலுக்கு சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி மனசுக்கான சாப்பாடு, மனசுக்கான ரெஸ்டும் இருக்குது. அதை நம்ம இன்னும் நம்ம தேடவே ஆரம்பிக்கல, அதை இன்னும் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கல. அதனாலதான் இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது ரொம்ப போராட்டமானதா இருக்குது. இன்னைக்கு மனிதன் வெரைட்டியான சமையல் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம கூட தினம் தினம் வெரைட்டியா சமைச்சிட்டே இருக்கிறோம். இத்தனை வெரைட்டியான சாப்பாடு இருந்தாலும் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை இல்லையா? அது கொஞ்ச நேரம் நாவுக்கு சுவை கொடுக்குது, அவ்வளவுதான். இப்போ மனதிற்கான சாப்பாடை நம்ம சாப்பிட்டோம் கூடவே அப்படின்னா வாழ்க்கை இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமானதாக இருக்கும். வயிறு நிறையிறது மட்டும் இல்லை, மனசையும் நாம நிறைக்க தெரிஞ்சுக்கணும். மனசு நாம நிறைக்க பழகிட்டோம், அதை கத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய சாப்பிட்றது வந்து சாப்பாட்டினுடைய அளவு வந்து ரொம்ப குறைஞ்சிடும். சாப்பாடு இன்னைக்கு நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னாலே கூட அது கூட மனசுல ஏதோ குறை இருக்க போய் தான் நம்ம வயிற்றை நிறைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். மனசு நிறையணும் முதல்ல. இப்போ அதுக்கு நம்ம மனசை நிறைக்கிறதுக்கு நல்ல ஞான யோகத்துல நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், தியானம் பயிலணும். அப்படின்னா நம்முடைய மனசு நிறைஞ்சிரும், மனசு சந்தோஷமா இருக்கும், மனசுக்கான சாப்பாடு நமக்கு கிடைச்சிரும் சிஸ்டர்.
மனசுக்கான சாப்பாடு ஞானம் முக்கியங்கிறீங்க
ஆமா, கண்டிப்பா ஞானம் முக்கியமானது. இது கொஞ்சம் நம்ம ஆற வச்சிடலாம்.
சிஸ்டர். பொதுவாக இப்போ நம்ம வீட்டில் பொங்கல் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பொங்கல்னு சொல்கிறோம். இதே கோயிலில் செஞ்சால் அது பிரசாதம்னு சொல்கிறோம். அதே சிஸ்டர் கோயிலில் செஞ்சால் மட்டும் பிரசாதங்கிறோம், வீட்டில் செஞ்சால் நார்மலாக அதை சாதங்கிறோம், பொங்கல்ங்கிறோம்.
அந்த வீட்டில் நம்ம செய்யும்போது அது நமக்காக அப்படின்னு எல்லைக்கு உட்பட்ட மனசுல வந்துடுறோம். கோயில்ல சமைக்கும்போது, இறைவனுக்காக சமைக்கும்போது இறைவன் கொடுத்ததை இறைவனுக்கே நம்ம அர்ப்பணிக்கிறோம் அப்படிங்கிற அந்த அர்ப்பணை உணர்வு, அர்ப்பணம் பண்ணக்கூடிய உணர்வோட, மனசு சந்தோஷத்தோட, மன தூய்மையோட நம்ம நிறைவான நிலையில நம்ம சமைச்சிட்டு இருக்கிறோம். மற்றபடி நம்ம வீட்டுல சமைக்கும் போது அதுல சுயநலம் கலந்துடுது, இல்ல பற்று கலந்துடுது. இந்த பற்று, சுயநலம் இதெல்லாம் கூட இது விகாரத்தினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லிடுது. அதுல சக்தி இல்லாம போயிடுது. பிரசாதங்கும் போது கொஞ்சம் சாப்பிட்டாலும் மனசு, வயிறு மட்டும் நிறையறது இல்லை, மனசும் நிறைஞ்சிடுது. அதனாலதான் அது பிரசாதம், இது சாப்பாடு அப்படின்னு சொல்றோம் சிஸ்டர். இது நம்ம அரைச்சிடலாம் சிஸ்டர். ஆறிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நல்ல உதிரி உதிரியா வரும் சிஸ்டர். இந்த ஆறிடுச்சு சிஸ்டர். மிக்சியில் அரைச்சிடலாம். இது ரொம்ப அரைக்கணுங்கிறது இல்லை.
நம்ம மிக்சியில் அடிச்சிட்டோம் சிஸ்டர். நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. சூடாக இருக்கிறதுனால அப்படி தெரியுது. நீங்கள் இன்னும் நல்லா ஆறின பிறகு அரைச்சிங்கன்னா நல்லா உதிரியாக வந்துடும். கையிலையும் நம்ம உதிர்த்து விடலாம். ஆனால் கையில் உதிர்த்து விடுறதை விட மிக்சியில் போட்டோன்னா இன்னும் நல்லா பொல பொலன்னு உப்புமா ரேஞ்சுக்கு வந்துடும். இது நம்ம தாளிச்சிடலாம். இது பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். இதில் நான் ஆட்டும் போதே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஆட்டிட்டேன். டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். பேன் சூடாயிடுச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். தாளிக்கிறதுக்கு கடுகு, இந்த கடலைப்பருப்பு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணி எடுத்துடுறீங்களா? இதை கூட எடுத்துடலாம்.
ஏன் சிஸ்டர் இதை ஊற வச்சு தான் போடணும்?
ஆமாம், ஊற வச்சு தான் சிஸ்டர் போடணும். அப்போ தான் இது கொஞ்சம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறத விட ஊற வச்சு, ஏன்னா இதை கொஞ்சம் நம்ம வதக்கும் போது அதிலே பாதி வெந்துடும். அது இது நம்ம முதல் நாளே மாவு ஆட்டி வச்சிடுறதுனால காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவசரம் இல்லாமல் செய்யலாம் நம்ம.
சிஸ்டர், உங்களுடைய இந்த ஆன்மீக வாழ்க்கையில பரமாத்மாவோட அன்பை நிறைய அனுபவம் பண்ணியிருப்பீங்க, அவரோட பிராப்திகளையும் அனுபவம் பண்ணியிருப்பீங்க. அதை நேயர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா சிஸ்டர்?
பரமாத்மாங்கிறவர் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம், இறைவன்னு சொல்கிறோம். இந்த இறைவனை நமக்கு நம்முடைய முன்னோர்கள் வந்து உலகத்தினர் வந்து நமக்கு அவரை கடவுள் அப்படின்னு உயர்ந்த இடத்துல வச்சு அவரையும் நம்மையும் பிரிச்சுட்டாங்க. அவரை பகவான்னு பார்க்குறோம், அதனால அவர் மேலே பக்தி ஜாஸ்தி வருது, பயம் ஜாஸ்தி வருது, அன்பு குறைஞ்சிடுது. உண்மையிலே அவர் நமக்கு அப்பா. அப்பாங்கிறத நம்ம ஏத்துட்டோம் புரிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பயம் இருக்கிறது இல்லை, அன்பு அனுபவம் பண்ணலாம். நம்ம கடவுள் நினைக்கும் போது அவருக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்கணும் அல்லது உண்டியல்ல காசு போடணும், அப்படிதான் நம்ம அவர்கிட்ட ஏதோ ஒரு முதலாளி மாதிரி அவர்கிட்ட நம்ம கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. நம்ம அப்பான்னு நினைக்கும் போதுதான் அன்பை அனுபவம் செய்ய முடியும். இப்போ கடுகு அடிச்சிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் முழுசா ஒரு மிளகாய் போடுறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே அரைக்கும் போதே பெருங்காயம் போட்டு அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இது இதில் போட்டு நான் எல்லா மாவுக்காகவும் ஊற வச்சுருந்தேன். நான் 2 அலாக் போட்டிருந்தேன். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு கூட கடலைப்பருப்பு போதும், ஜாஸ்தி போட தேவையில்லை. இன்னும் 2 நிமிஷம் கூட மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு. ஸோ அதனால் வந்து நம்முடைய பிரம்மா குமாரிஸ் தியான சென்டரில் வந்து இறைவனை அப்பாவாக உணர்றதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இதுவே கூட ஒரு விதமான மெடிடேஷன் ஆயிடுது. அப்பாவா நம்ம நினைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா நமக்கு என்னென்ன கொடுப்பாரோ, நம்முடைய தேவைகள் எல்லாமே எப்படி அவர் பூர்த்தி பண்றாரோ, அதே மாதிரி இவரை நம்ம அப்பாவா உணரும் போது நம்முடைய அந்த அன்பை வந்து அவருடைய அன்பை நம்மளால உணர முடியுது. நமக்கு என்ன தேவையோ நம்ம நினைச்சா போதும், அது தானாவே நடந்துரும். அதனாலதான் அவர் மேல ரொம்ப அன்பு ஜாஸ்தி வந்துடுது. இப்போ ஆயிடுச்சு சிஸ்டர், 2 நிமிஷம் எடுத்துடலாம். உப்புமா ரெடி ஆயிடுச்சு சிஸ்டர். ஆஃப் பண்ணி ரெடி ஆயிட்டீங்களா? டேஸ்ட் பாருங்க சிஸ்டர்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சிஸ்டர். ரவா உப்புமா சாப்பிட்ருக்கேன், சேமியா உப்புமா சாப்பிட்ருக்கேன். இப்போ உங்களோட வித்தியாசமான இந்த புளி உப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சிஸ்டர். நல்லா இருக்குது சிஸ்டர். சிஸ்டர், இன்றைக்கி நீங்கள் நேர்களுக்காக வித்தியாசமான ஒரு கலர்ஃபுல்லான புளி உப்புமா செய்து காண்பித்ததற்காக மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி சிஸ்டர். ஓம் சாந்தி.
புளி உப்புமா செய்முறை: இட்லி அரிசி மற்றும் பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வைக்கவும். ஊறிய பின் இதனுடன் தேங்காய், புளி, பெருங்காயத்தூள், மிளகாய் வத்தல் மற்றும் கறிவேப்பிலை ஆகியவற்றை சேர்த்து மிக்சி அல்லது கிரைண்டரில் அரைத்து கொள்ளவும். அரைத்த அந்த மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து 3 அல்லது 4 மணி நேரம் அப்படியே வைக்கவும். அதன்பின் இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வைத்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி அரைத்து வைத்த மாவை ஊற்றவும். இட்லி வெந்தவுடன் அதை ஒரு தட்டில் எடுத்து ஆற வைக்கவும். ஆறியவுடன் மிக்சியில் போட்டு லேசாக அரைத்து எடுத்து கொள்ளவும். அதன்பின் கடாயை அடுப்பில் வைத்து 2 ஸ்பூன் எண்ணெய் விடவும். எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகை போடவும்.
கடுகு பொரிந்தவுடன் மிளகாய் வத்தல், பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை ஆகியவற்றை சேர்த்து வதக்கவும். பின் அரைத்து வைத்திருந்த இட்லி உதிரியையும் சேர்த்து 2 நிமிடம் வரை கடாயை மூடி வைத்து வேக வைக்கவும். பின் அடுப்பை அணைத்து விடவும். இப்போது சுவையான புளி உப்புமா தயார். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் இன்று வித்தியாசமான முறையில் இனிப்பு, புளிப்பு, காரம் மூன்றும் கலந்த புளி உப்புமா நமக்கு இன்னைக்கு தயார் செஞ்சு காமிச்சாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.